வணக்கம் வியூவர்ஸ். நாம் இப்போ மானவன் அமானவன்னா என்னன்னு பார்க்கலாம். மானவன்னா அது மனிதன், மனிதர் மாத்திரம் குறிக்கும். ஆனால் அமானவன்னா மனிதனிலும் பெரிய ஒரு தெய்வீகமானவன், தேவதூதன்னு கூட சொல்லலாம். இந்த அமானவன் கதை எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் நம்ம கையை பிடிச்சி இறைவன்கிட்ட கொண்டு விடுவார். பாற்கடலில் பைய துயின்ற பரமன் அடிபாடின்னு சொல்கிறாங்க பாருங்க. அந்த பரமனை நீங்கள் பார்க்கணுன்னா இந்த அமானவன் கைப்பிடிச்சு கூட்டு போவான். அதைத்தான் ஆழ்வார் சொல்கிறாரு, அமானவன் கரம் தீண்டல் வேண்டும்கார். என் கையை பிடிச்சி என் பெருமாள்கிட்ட கொண்டு காட்டுற புண்ணியம் எனக்கு கிடைக்கணும். அமானவன் கரை பற்றி கை தீண்டல் வேண்டும்கார். என்னை கைப்பிடிச்சு கூட்டி கொண்டு விடுவார். அந்த பாக்கியம் எனக்கு வேணும்னு சொல்கிறார். இது எப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, மனசில் ஈவு இறக்கம் உள்ளவங்களா, பூஜைகளை தவறாமல் செய்கிறவங்களா, பெருமாள் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்களா, என்னென்ன தர்ம காரியங்கள் உண்டோ அதெல்லாம் ஒருத்தன் செய்திருந்தால் அவனுக்கு என்ன பாக்கியம் கிடைக்கும்? இந்த அமானவன் நம்ம கையை பிடிச்சு கொண்டு பெருமாள் முன்ன காட்டுற பாக்கியம் கிடைக்கும். தர்மத்தின் தலைவனா, மக்களிடத்துல கருணை உள்ளவனா, மக்களெல்லாம் போற்றும்படியானவனா, அப்படி ஒரு மனிதனாக நம்ம வாழ்ந்தால் இறைவன் என்ன செய்வான்? நம்மளை அந்த அமானவன் கைப்பிடிச்சு கொண்டு காட்டுற வைபோகத்தை தருவார். அதனால் நாம் என்ன செய்யணும்? ஒரு சான்றோராக வாழணும், உண்மையான பக்தி செய்யணும், இறை நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். கையில் துளசியோடு இருக்கிறவங்கள இறைவன் பின்பற்றி வருவார். அதனால் எப்பவும் நீங்கள் உங்கள் ஹேண்ட்பேக்கில் துளசி போட்டு வச்சுக்கோங்க. துளசி போட்டு வச்சுருந்தீங்கன்னா உங்களை எந்த தீய சக்தியும் அண்டாது. நீங்கள் போகிற காரியம் ஜெயமாகும். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, எப்பவும் துளசி கையில் வச்சுருங்க.
இந்த மாதிரி துளசியெல்லாம் போட்டு பூஜை பண்ணி தெய்வத்தை போற்றி தவறாமல் கடமைகளை செய்து பெரியோர்களை எல்லாம் மதித்து பெரியோர்கள் போற்றும்படியாக வாழ்ந்து எவன் ஒருவன் இப்படி ஒரு செம்மையான வாழ்க்கை வாழுதாங்களோ அவங்கள நீங்கள் வைகுண்டம் போனால் அந்த அமானவன் கைப்பிடிச்சு கொண்டு உங்களை பெருமாள் முன்னால் காட்டுவார். அப்படி ஒரு வைபோகம் கிடைக்கணும்ல. வைகுண்டம் கிடைக்கிறது மாத்திரம் இல்லை, கைப்பிடிச்சு பெருமாள் முன்னால் கொண்டு நிறுத்துவார். இதுதான் இந்த அமானவனுடைய வேலை. அப்போ அவருடைய கை தீண்டணும்னா நம்ம எவ்வளவு பாக்கியம் செய்யணும். இவர் கூட்டிகிட்டு போகிற ஆட்களை இந்த துவாரபாலகர்கள் இருக்காங்க பாருங்க, தடுக்க மாட்டாங்க. இந்த சனகாதி முனிவர்கள் வரும்போது இந்த துவாரபாலகர்கள் தடுத்ததுனால தான் ராட்சசர்களாக பிறந்தது. ரணியனாவும் ராவணனாவும் இப்படி பிறந்தது இந்த துவாரபாலகர்கள் இந்த சனகாதி முனிவர்களை தடுத்ததுனால தான். அப்படி அப்பேற்பட்ட முனிவர்களையே தடுத்தாங்க இந்த துவாரபாலகர். ஆனால் நம்மளை இந்த அமானவன் கைப்பிடிச்சு கூட்டு போனால் தடுக்க மாட்டாங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்கள். அதனால நாம் பூலோகத்தில் வாழும்போது இறைவனை தினமும் தொழணும். பூஜையில் என்ன கேட்கணும்? பிறவா பெருநிலையை கொடு, பிறந்தாலும் உன்னை மறவாத நினைவை கொடு. ஔவையார் கேட்பா பார்த்தீங்களா, முருகா நான் பிறந்தாலும் சரி உன் நினைவை மறவாத இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்ல. அந்த மாதிரி மறவாத நிலையை நம்ம கேட்கணும். அந்த நிலைமையில நம்ம நாம ஜபம் செய்யணும். தானம்னு கேட்டவங்களுக்கு தானம் கொடுக்கணும். பிறரை எள்ளி நகையாடக்கூடாது. ஏன்னா அனைத்துமே இறைவன். அதனால் யாரையும் எள்ளி நகையாட, கேலி கிண்டல் பேச, கெட்ட வார்த்தைகள் உபயோகிக்க, சண்டையிட, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அப்படி நாம் நல்லவனாக வாழும் பட்சத்தில் வைகுண்டம் போனால் அந்த வைகுண்டத்தில் மாத்திரம் இல்லாமல் இந்த அம்மானவன் கரம் பற்றி நம்மளை கூட்டிகிட்டு போய் பெருமாள் முன்னால் நிறுத்துவார். எவ்வளோ பெரிய வைபோகம் பாருங்க. அதனால வாழ்ந்தால் உலகம் போற்ற வாழணும். அப்படி உலகம் போற்ற வாழும்போது என்ன கிடைக்கும் நமக்கு பாக்கியம்? ஆழ்வார் சொல்கிறாரே, அமானவன் கைப்பற்றி கரம் தீண்டல் வேண்டும் அப்படின்னு. அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அதனால அப்போது அவர் வந்து நம்மளை இறைவன் முன்னால் கூட்டி போயாச்சுன்னா அப்புறம் நமக்கு என்ன வேணும்? வேற என்ன வேணும்?
அது நமக்கு எல்லாமே மறந்து இறைவன் கூடயே நம்ம ஒன்றிடுவோம். இந்த நிலை கிடைக்கிறதுக்கு தான் இந்த அமானவன் உதவுறாரு. அதனால நாம் ஏதோ ஒரு நற்காரியனாலும் செய்து உலகத்துக்கு நன்மை செய்யணும். மரம் நடலாம். அந்த நிழலில் நிற்கிற மக்கள் எத்தனை வாழ்த்துவாங்க. பசித்தவங்களுக்கு ஒரு நேரமாவது ஏதோ ஒன்று கொடுக்கலாம். பசுவுக்கு ஒரு கைப்பிடி புல் கொடுக்கலாம். இப்படி நம்ம நம்ம வாழ்க்கையில் புண்ணியத்தை தேடி தேடி செய்தால் இந்த அமானவன் கைப்பிடிக்குங்க பாக்கியம் நமக்கு கிடைக்கும். நம்ம கையை பிடிச்சு கூட்டு போவார். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. இதைத்தான் இவ்வளவு அழகா மாணவன்னா என்ன அமானவன்னா என்னங்கிறத தலைப்பில் அழகாக சொல்லியிருக்காங்க. பாற்கடலில் பைய துயின்ற பரமனுடைய தரிசனம் கிடைக்கணும்னா அமானவன் நம்ம கையை பற்றி கூட்டிகிட்டு போகணும். அப்படி அவர் கைப்பற்றி கூட்டிகிட்டு போகணுன்னா நாம் இந்த பூலோகத்தில் நற்காரியங்கள் செய்யணும். மனிதனுக்கு, மனித சமுதாயத்துக்கு உதவுனாலே போதும், நமக்கு எல்லா நன்மைகளும் தேடி வரும். சைவத்தில் அதைத்தான் அன்பே சிவமாய் அமைந்திருந்தாரே. யாருடைய மனசில் கருணை இருக்கோ அவங்களிடத்துல இறைவன் இருக்கான். அந்த அப்படி உள்ள கருணையான மனம் கொண்டவனை அமானவன் கரம் பற்றி கூட்டிக் கொண்டு பெருமாள்கிட்ட விடுவார். இதை இந்த விஷயத்திலிருந்து என்ன தெரியுதுன்னா, நாம் மனிதனாக வாழ்ந்து தெய்வமாகணும். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். அந்த தெய்வமாகிறதுக்கு உள்ள அடிப்படை கருணையான மனசு. யாரை பார்த்தாலும் அன்பாக பேசுங்க, நல்ல சொற்களை சொல்லுங்க, உங்கள் கோபங்களை உணர்ச்சிகளை வெளியே காட்டாதீங்க. நமக்கு 1000 பிரச்சனை இருக்கும். கடலேக்குள்ளே எத்தனையோ இருக்குது. கடல் அதை வெளியே காட்டுதா? அதோடைய ஆழத்தன்னை கண்டுபிடிக்க முடியுதா? அதுபோல் நம்ம மனசை அடக்கி ஆண்டு இறைவனுடைய படைப்புகள்கிட்ட அன்பு காட்டினாலே அமானவன் நம் கரம் பற்றுவாங்கிறது இந்த நிகழ்வின் மூலம் தெரிகிறது. இதுபோல் ஆன்மீக விஷயங்களோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். அதோட நம்ம இப்படி ஒரு கருணை உள்ளவங்களாக இருந்தால் நவ கிரகங்களும் நமக்கு அருள் செய்யும். சனீஸ்வரர் கருணை காட்டுவார், எல்லா கிரகங்களும் நமக்கு நன்மை செய்யும். அதனால் இந்த கதை விஷயத்துடைய முடிவே நல்லவன் வாழ்வான், அவனுக்கு தெய்வ பதவியும் கிடைக்குங்கிறத தான் சொல்லுது. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். தவறாமல் Famous Astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் வியூவர்ஸ். இப்போ நாம் பூஜை குறிப்புகள் பார்க்கலாம். இப்போ குத்து விளக்கை நீங்கள் இழுப்பு எண்ணெய் ஊற்றி பொருத்துனா இறை கடாட்சம் உங்கள் வீட்டை சுற்றி பரவும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி பொருத்துனீங்கன்னா கணபதியுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நெய் ஊற்றி பொருத்துனா மகாவிஷ்ணு மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். ஏற்றினே நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்கன்னு சொல்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். பொதுவாக எல்லா எண்ணெயிலையும் உத்தமமானது நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் ஊற்றி பொறுத்துனா குத்தம் கிடையாது. கடலெண்ணெய் சேர்த்தக்கூடாது, பாமாயிலெல்லாம் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் விளக்கு பொருத்துனா நல்லது. வீட்டில் அடிக்கடி கலகம், குழந்தைகள் சொன்ன பேச்சு கேட்கல தேங்காய் எண்ணெய் ஊற்றி பொருத்துங்க. தேங்காய் எண்ணெய் வந்து விநாயகருக்கு பிரியமானது. அதனால் விநாயகர் அருள் கிடைக்கும்போது கேது பகவான் உங்களுக்கு அருள் செய்வார். அதே மாதிரி விளக்கை பொருத்தி வச்சுட்டு தான் நீங்கள் விளக்குக்கு அலங்காரம் செய்யணும். பொட்டு வச்சு பூ போடுறது எல்லாம் பண்ணணும். விளக்கை பொருத்தி வச்சுட்டு விளக்கு அதே மாதிரி தானே குளிரக்கூடாது, குளிரன்னு தான் சொல்லணும். அதை பூ வச்சு தான் தாயே உனக்கு நமஸ்காரம்னு சொல்லி பூ வச்சு தான் குளிர வைக்கணும். இல்லைன்னா கல்கண்டு வச்சு குளிர வைக்கணும். எண்ணெய் ஊற்றுற பகுதியில் நீங்கள் ஒரு கல்கண்டு போட்டு வைக்கலாம். இல்லை பச்சை கற்பூர பொடியை கட் பண்ணி சின்ன துண்டு அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு நீங்கள் விளக்கு பொருத்தலாம். பொருத்துனா ரொம்ப நல்லது, மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும்.
வெள்ளிக்கிழமை நீங்கள் குங்குமத்தில் பூவை அப்படியே பரட்டி அர்ச்சனை பண்ணுனா செய்வனை தோஷங்கள், பில்லி சூனியங்கள் அந்த இதெல்லாம் நம்மளை ஒன்றும் செய்யாது. குங்குமத்தில் பிரட்டி செய்யலாம். மங்களகாரியம் கூடி வரோன்னா மஞ்சத்தூளை அது மேலே தூவி பிரட்டிட்டு மஞ்சள் பொடியால் செய்யலாம். திரியை நீங்கள் திருநீரில் தோய்த்து போட்டிங்கன்னா இறைவன் அருள் கிடைக்கும். குங்குமத்தில் தேய்ச்சி போட்டிங்கன்னா செய்வினை கோளாறுகள் தீரும், அம்மன் அருள் கிடைக்கும். சந்தன பொடியில் தேய்ச்சிங்கனாக்கா மகாலட்சுமி கடாட்சம் பெறும். அது மாதிரி நெய்யோ எண்ணெயோ நல்லா நறக்க ஊற்றி சன்னமாக எரிய விடணும். தப தபன்னு எரிய விடக்கூடாது. இந்த கறியெல்லாம் பிடிச்சி அந்த இடமே ஆக்வேர்டாயிரும். அதனால சன்னமாக எரிய விடணும். கொஞ்ச நேரம் எரிஞ்சு முடித்ததும் நம்ம ஸ்தோத்திரங்கள்லாம் சொல்லி பூஜையெல்லாம் பண்ணி கொஞ்ச நேரம் எரிஞ்சிட்டு அந்த தீபம் குளிர்ந்த மாதிரி இருக்குங்கையில் பூ வச்சு குளிர வைக்கணும். சிலர் வந்து குளிரன்னு தான் சொல்லுவாங்க, சிலர் அப்படி தான் சொல்லணும். அமர்த்துறோம், குளிர வைக்கிறோம் அப்படி தான் சொல்லணும். தானாக அணைய விடக்கூடாது. அதே மாதிரி பொருத்தின விளக்குலேருந்து நீங்கள் சூடம்பதி எடுக்கவோ இன்னொரு விளக்கை பொருத்தவோ கூடாது. வேறு குச்சி உரசி தான் விளக்கு பொருத்தணும். அப்புறம் பூஜை பண்ணும்போது மணி அடித்து பண்ணுறது எதுக்குன்னா, அமங்கல சொற்கள் நம்ம காதில் விழாமல் நம்ம மனசு இறைவனோட ஒன்றதுக்காக அமைதியாக நம்ம மணி அடித்து பூஜை பண்ணணும். பூஜை பண்ணும்போது விளையாட்டாக சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு அப்படிலாம் செய்யக்கூடாது. பக்தியோடு செய்யணும். செஞ்சால் நம்ம பூஜைக்கு அர்த்தம் இருக்கும். மணி அடித்தா இறைவன் கேட்பாராம், இங்கே யார் வீட்லேயோ பூஜை நடக்கு அப்படின்னு. ஆக நமக்கு இறைவனுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதனால மணி அடித்து பூஜை பண்ணணும். வீட்டில் பூஜை பொருள்களை எல்லாம் தட்டாமல் வாங்கி வைங்க. சூடம் இல்லை பத்தி இல்லை அப்படின்லாம் திண்டாடக்கூடாது. திரி வந்து எரிஞ்சு போகாமல் பார்த்துக்கணும். அதனால் அந்த நுனியில் எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க.
விளக்கு போற்றி சொல்லலாம், மகாலட்சுமி போற்றி சொல்லலாம். விளக்கு பொருத்துறதே எதுக்கு? மகாலட்சுமியை எழுந்தருளை பண்ணுவதுக்கு தான் விளக்கு பொருத்துறது. அதனால் மகாலட்சுமி அம்சம் விளக்கு. நீங்கள் கரெக்டாக காலையிலையும் மாலையிலையும் விளக்கு பொருத்துனீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். வீட்டை இருளை போடக்கூடாது. அந்த விளக்கு வைக்கிற நேரம் தலைக்கட்ட, வீட்டை கழுகி விட, கடன் கொடுக்க, அபசகுணமாக பேச, கெட்ட வார்த்தைகள்லாம் சொல்லக்கூடாது. இல்லைங்கிற அமங்களை சொல்லி இதெல்லாம் பேசக்கூடாது. இப்படி நம்ம வீட்டை மங்களமாக வச்சுருக்கணும். ஊதுவத்தி வாசனை நல்லா வீட்டில் அடித்தா எந்த வீடு நறுமணமாக இருக்கோ அங்கே மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் குடியிருப்பாங்க. நீங்கள் வீட்டில் மகாலட்சுமி அம்சம் தொடங்கிறதுக்கு வெற்றிலை கொடி நடலாம், தொட்டியில் நட்டு வளர்க்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினாலே போதும், நல்லா படரும். வெற்றிலை கொடி, மருதாணி, மஞ்சள். நீங்கள் பொங்கலுக்கு வாங்குகிற மஞ்சளை வேஸ்ட்டாக விடாதீங்க. தொட்டியில் ஊனி வச்சு துளசி கூட வச்சு வளர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் வெளியே போகும்போது உங்கள் ஹேண்ட்பேக்கில் அருகம்புல் போட்டு வைக்கலாம், துளசி போட்டு வைக்கலாம், வில்வத்தலை போட்டு வைக்கலாம். எந்த துர்சக்திகளும் நம்மக்கிட்ட வராது. எப்பேற்பட்ட கொடியவங்களும் நல்லவங்களாக பழகுவாங்க. இப்படி நம்ம ஆன்மீக விஷயங்களை தெரிஞ்சு ஃபாலோ பண்ணணும். பண கடாட்சம், பணம் எப்பவும் உங்கள் வீட்டில் தரித்திரம் இல்லாமல் இருக்கணுமா? அரச மரத்தில் வடகோடில் வட திசையில் போகிற கிளையிலேருந்து ஒரு குச்சியை ஒடிச்சிட்டு வந்து அதில் மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு அதை நீங்கள் லாக்கரில் வச்சு பூஜை பண்ணிங்கன்னா, லாக்கரில் வச்சாலே போதும், பணத்தட்டுப்பாடு இருக்காது. வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் பணத்தை வச்சு எடுத்தீங்கன்னாலும் நீங்கள் தேடி என்ன செய்யன்னு நினைக்கலே பணம் வந்துடும். வாஸ்துப்படி அப்படி செய்யணும். வாஸ்து குறிப்பு போல் வீட்டை நீங்கள் பராமரிக்கணும். தென்கிழக்கு மூலையில் சமையலறை, தென்மேற்கு மூலையில் பெட்ரூமு, வடகிழக்கில் பூஜை அறை, இப்படி நீங்கள் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றே செய்துக்கிட்டால் நமக்கு அந்த தேவதைகளுடைய அருள் கிடைக்கும்.
பவளமல்லி சாயந்தரமே பூத்து காலையில் சூரிய உதயத்துக்குள்ளேயே உதிர்ந்துரும். ஏன்னா அது சூரியனை கட்டிக்க ஆசைப்பட்டது. சூரியன் எளிதில் சரி சொல்லுவாரா? அவர் உலகத்தையெல்லாம் அளக்கிற தாதா. அவள் என்ன சொல்லிட்டா, நீர் வர்றதுக்கு முன்னே நான் வந்து, அவர் கல்யாணத்துக்கு சரியாக பதில் சொல்லலை, நீர் வர்றதுக்குள்ளேயே நான் பூத்து விழுந்துருவேன். அதே மாதிரி பாருங்கள், சூரியன் வர்றதுக்குள்ளே அவ்வளோ பூவும் கிளவு. இந்த பவளமல்லி சரஸ்வதிக்கு ஆகாது. கிருஷ்ணருக்கும் மகாலட்சுமிக்கும் ரொம்ப பிரியம். இது வந்து வானுலகத்திலிருந்து கொண்டு வந்த தேவ தரு. ருக்மணி ஆசைப்பட மகாவிஷ்ணு இந்த பவளமல்லி மரத்தை பரிசு கொடுத்தார். இப்படி நம்ம ஆன்மீகத்தில் எத்தனையோ சிறப்புகள் இருக்குது. தவறாமல் நீங்கள் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை வச்சு பலனடைங்க. பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், வாழ்த்துக்கள்.